ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தை tamilnadu வில் ஐம்பத்து நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது அங்கன்வாடி மையங்கள் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வியாண்டில் ஐந்து வயது நிறைவடைந்து தொடக்க கல்வி பயிலச் செல்லும் இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எழுபத்தி மூன்று அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு முன் பருவக்கல்வி நிறைவுச் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைக்கும் விதமாக ஏழு அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு முன் பருவக்கல்வி நிறைவுச் சான்றிதழை வழங்கினார். மேலும் இன்றைய தமிழக முதல்வர் தலைமைச் செயலகத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் விபத்துக்களில் உயிரிழந்த பத்து நபர்களின் குடும்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் வீதம் பத்து லட்சம் ரூபாயை தனது பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளார். இது மட்டுமல்லாது தலைமைச் செயலகத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும், கடலில் மீன்பிடிக்கும் போது படகு கவிழ்ந்து உயிரிழந்த இருவரின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் உயிரிழந்தவர்களின் மனைவிமார்களுக்கு தமிழக முதலமைச்சர் வழங்கினார். F X sixteen செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.